அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி எல்லாம் நல்லா இருக்குங்களா? எப்படி பெருநாள் எப்படி போச்சு உங்க எல்லாருக்கும்? இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு, பெருநாள் சாப்பாடு வந்து சிக்கன் பிரியாணி. அருமையான நல்ல டேஸ்டியான நல்ல ஒரு சிக்கன் பிரியாணி தான் இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கேன். ஈத் சாப்பாடு, பெருநாள் சாப்பாடு. இங்கே ஒரு நல்ல ஒரு வெங்காய பச்சடி, வெங்காயம், கியாறு, கேரட்டு எல்லாம் போட்டு ஒரு தயிர் எல்லாம் போட்டு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு பச்சடி. சரியா? இதுதான் எங்கள் வீட்டு இன்றைக்கி பெருநாள் சாப்பாடு. ஓகே மக்களே, என்னோடய வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். இது நான் சமைச்சிட்டு வந்து நான் வந்து வேலைக்கு போகணும். அதனால் வந்து சமைச்சு வச்சுட்டு நான் வேலைக்கு போகிறேன். வந்து தான் சாப்பிடணும் பெருநாள் சாப்பாடு. சரியா? எங்களுக்கெல்லாம் லீவ் எல்லாம் கிடையாது. அதனால் நல்லா அருமையாக ஒரு சிக்கன் பிரியாணி போட்டு வச்சுருக்கேன். ஓகே, இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். டாட்டா, பாய்.